Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் வரலாற்று தலைவர்களுடைய அந்த வரலாற்று பொக்கிஷங்களை சிதைக்கக்கூடிய வகையில் தான் இந்த திராவிட மாடல் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது திருவள்ளுவர் வந்து இப்படிதான் இருந்தாரு. ரெண்டாவது, இன்னைக்கு தமிழர்கள்லாம் வந்து படிப்பதற்கான காரணம் அப்பா முத்தமிழறிஞர் கருணாநிதினு சொல்றாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு சமூக நீதி வந்து தமிழகத்துல இருக்குது அப்படின்னா அதுக்கு கருணாநிதினு சொல்றாங்க. அடுத்ததா நம்ம தமிழர்களாக இருப்பதற்கு காரணமே கருணாநிதி தான் சொல்றாங்க. எல்லாத்துக்கும் கருணாநிதின்னு கருணாநிதினு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய பல குற்ற சம்பவங்கள் இருக்கு இல்லையா, அந்த சம்பவத்துக்கெல்லாம் யார் பேரை சொல்றது? இன்னைக்கு பெருகெடுத்து ஓடக்கூடிய மதுபானம், போதையினால் ஏற்படக்கூடிய குற்றங்கள், இதுக்கு யார் பேர் சொல்றது? கருணாநிதி தான் வந்து தமிழுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் பரப்புரையை இந்த மக்கள் மீது திணிக்கக்கூடிய செயலில் தான் இந்த திராவிட மாடல் அரசும் இந்த திமுக ஆட்சியும் திமுக கட்சியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அண்மையில திருச்சி சிவா காமராஜர் பிறந்த நாள் கூட்டத்துல பேசும் பொழுது, காமராஜர் வந்து ஏசி இல்லாம படுக்க மாட்டாரு, அவருக்கு ஏசி இல்லைன்னா கையெல்லாம் அலர்ஜி ஆயிடும், அவர் எங்க போய் தங்கினாலும் அவருக்கு ஏசி வந்து போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கருணாநிதி வந்து உத்தரவு போட்டாரு அப்படின்னு கருணாநிதி வந்து திருச்சி சிவா கிட்ட சொன்னாரு. சரி, அப்புறம் வேற எதாவது என்ன சொன்னாரு? அதாவது கருணாநிதி அவர்களிடமிருந்து காமராஜர் இறக்கும் தருவாயில் கருணாநிதி கரங்களை பிடித்து நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வந்து கருணாநிதியிடம் கண்கலங்கி கரங்களை பிடித்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சிவா சொன்னார். திருச்சி சிவா சொன்னதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் உண்மையான காமராஜர் தொண்டர்கள், உண்மையான காமராஜர் மீது பக்தி வைத்திருந்தவர்கள் எல்லாம் வெகுண்டெழுந்தார்கள். எப்படி திருச்சி சிவா இது போல சொல்லலாம், அதற்கு என்ன சான்று இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. காமராஜர் ஒரு மிகவும் ஏழ்மையில் இருந்த ஒரு மனிதர், ஏழ்மையாக ஆட்சி நடத்தியவர். அவர் வந்து ஒரு காங்கிரஸ் தலைவராக இல்லாமல் எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொது தலைவராகத்தான் எல்லாராலையும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர். எளிமை அப்படின்னா இவர் தான், காமராஜர் தான். காமராஜர் போல ஒரு மனிதன் வாழ முடியுமா இந்த உலகத்தில், இந்த மண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு எளிமையாக வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகான். அந்த மகான் வந்து எப்படி வாழ்ந்தாரு அப்படிங்கிறதுக்கான ஆவணப்படங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இப்படிதான் காமராஜர் இருந்தாரு. காமராஜருடைய காலத்துல நம்மெல்லாம் வந்து இல்லை, ஆனாலும் காமராஜரை பற்றிய சில ஆவணப்படங்கள் புத்தகங்கள்ல படிக்கும் பொழுது அவர் எப்படிலாம் இருந்தாருன்னு நம்மளால தெரிஞ்சிக்க முடியுது. அந்த காலத்தில் இருந்த அவருடன் பயணித்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திருச்சி வேலுசாமி அவர்கள் சொல்லும் பொழுதெல்லாம் நமக்கு வந்து உண்மையே ஒரு மிகப்பெரிய ஒரு பூரிப்பு ஏற்பட்டது. இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்கிறாரு, என்ன ஒரு மனுஷன்டா அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காமராஜர் வந்து இரக்கம் தருவாயில் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தும் நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க. எப்பேற்பட்ட ஒரு மனிதன், இந்த நாட்டை கண்ணியத்தோடும் ஒரு சொட்டு மது இல்லாமல் பார்த்து கொண்ட ஒரு மனிதன் எப்படி கருணாநிதியிடம் இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு? அதாவது திருடன் கையிலேயே சாவி யாருன்னா எடுத்து கொடுப்பாங்களா? ஸோ அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனா காங்கிரஸ் கட்சி இதை எதிர்த்து போராட்டம் அறிவிச்சுதா, இதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சுதான்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இல்லை. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு தொண்டன், உண்மையான ஒரு காமராஜர் மீது ஒரு பக்தி கொண்ட ஒரு மனிதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்மையுள்ள மனிதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி வேலுசாமி அவர்கள் ஒரு பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். ஸோ அந்த கண்டனங்கள்லாம் பார்க்கும்போது திருச்சி சிவாலாம் தூக்குல தொங்கிடணும். ஸோ அப்படி ஒரு கண்டனங்களை பதிவு செய்திருந்தார். ஆனால் அந்த கட்சி இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சதா பார்த்தீங்கன்னா, இது காமராஜருடைய காங்கிரஸா இருந்தா கண்டிப்பா கண்டனம் தெரிவிச்சிருக்கும். ஸோ இது காமராஜருடைய காங்கிரஸ் அல்ல, இது வந்து சோனியா காங்கிரஸ். அதனால இவங்க பெரிய அளவுல இதுல ஒரு கண்டனம் தெரிவிக்கல. திருச்சி சிவாவும் தான் பேசியதற்காக மன்னிப்பும் கேட்கல. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைகள்லாம் அது முடிஞ்சிருச்சுங்க, அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சர்வ சாதாரணமா இதை கடந்து போறாரு. காமராஜருடைய வரலாறு தெரியாத தற்குறி எல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக இருந்தால் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் செல்வ பெருந்தகை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அந்த ஹிஸ்டரி ஷீட்டருக்கு காமராஜருடைய இயல்பு வாழ்க்கையும் காமராஜருடைய எளிமை வாழ்க்கையும் உண்மையிலேயே அவர் மனசார உணர்ந்திருந்தால் கண்டிப்பா ஒரு போராட்டத்தை அறிவித்திருப்பார். ஆனால் அறிவாலயத்தினுடைய கொத்தடிமையாக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை போன்றவர்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார். அவர் வந்து காமராஜர் இருந்து அலங்கரித்த அந்த தலைவர் பதவியில இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றதுக்கே வெட்க கேடா இருக்கு. அண்ணாமலை அவர்கள் சொல்லக்கூடிய ஹிஸ்டரி ஷீட்டர்லாம் இன்னைக்கு தமிழ்நாடுனுடைய காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவன்ல தானும் தலைவர் அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ அதுவும் அறிவாலயத்தினுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய தலைவர் தான் அவர் செல்வ பெருந்தகை. அவர் பெரிய அளவுல கண்டனம்லாம் தெரிவிக்கல. அவர் வந்து ஏன்னா கண்டனம் தெரிவிச்சா அவங்க ஓனர் எங்க கோச்சிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கடந்து போயிடுறாரு.
நம்ம தமிழ்நாட்டில் ராஜாஜி அவர்கள் கருணாநிதி அவர்கள் இல்லத்திற்கு சென்று மதுக்கடைகளை, மதுபானங்களை தமிழ்நாட்டில் விற்க வேண்டாம், இதனால் இந்த சமுதாயம் ஒரு மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு கைகளை பிடித்து வேண்டாத குறையா கேட்டார். ஆனா கருணாநிதி அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் காசு, பணம், துட்டு, மணி அப்படின்னு மதுக்கடைகளை திறந்து வைத்தார். காமராஜர் படிக்க வைத்தார், கருணாநிதி குடிக்க வைத்தார். இதுதான் வரலாறு. இப்பேற்பட்ட ஒரு போராளி இருக்கக்கூடிய வாழ்ந்த காமராஜரை போன்ற ஒரு மகத்தான தலைவர்களுடைய அவரை பத்தி நீங்க வந்து அவர் இப்படி வாழ்ந்தார் அப்படி வாழ்ந்தார்னு சொல்ல வேண்டாம். காமராஜரை இழிவாக பேசியவர்கள் தான் இந்த திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள். அதுவும் இந்த திமுகவை சார்ந்தவர்கள் முரசொலியில் காமராஜரை கருவாட்டுக்காரியின் மகன், ரஷ்யாவிற்கு வந்து மாட்டுத்தோலை தான் நம்ம இங்க வந்து அனுப்புவோம், இன்னைக்கு எரும மாடே வந்து ரஷ்யாவுக்கு போதுன்னு சொல்லிட்டு பேசணும். காமராஜர் தாயார் குறித்து ஆபாசமாக பேசியவர்கள் தான் இன்னைக்கு இந்த திமுக காரர்கள். ஆனா இதையெல்லாம் மக்கள் மறந்திருப்பாங்க, இதையெல்லாம் மக்கள் வந்து கடந்து போயிருப்பாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறதே ஒரு முட்டாள்தனம். காமராஜரை மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளும் ஆபாச வார்த்தைகளும் அவரை கார்ட்டூன் வடிவமைத்து முரசொலியில் வெளியிட்ட ஒரு கேவலமான கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக. காமராஜர் அவர்களை அண்டங்காக்கா என்றும், காமராஜர் அவர்களை அரவாணி என்றும், காமராஜர் அவர்களை அண்டங்காக்கா என்று, காமராஜர் அவர்களை அரவாணி என்று பேசியது மட்டுமில்லாமல் ரஷ்யாவிற்கு மாட்டுத்தோலைத்தான் அனுப்புவார்கள் என்று எருமை மாடே ரஷ்யாவுக்கு போதுன்னு ரொம்ப கேலி கிண்டலுமா அருவருக்கத்தக்க வார்த்தையில பேசினவர் தான் இந்த கருணாநிதி. கருவாட்டுக்காரியின் மகன், சிவகாமியின் மகன் என்பதை விட கருவாட்டுக்காரியின் மகன் என்று முரசொலியில் பேசிய வரலாற்று சுவடுகள் எல்லாம் இன்னைக்கும் அப்படியே இருக்கு. அப்பேற்பட்ட திமுக இன்னைக்கு காமராஜரை குறித்து தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறது. அவர் வாழும் காலத்திலிருந்து மறைந்த காலம் வரை, தற்போது வரை அவரை இழிவுபடுத்தி வருது. ஆனா இதற்கு ஒரு மிகப்பெரிய கண்டனம் வந்துதான் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல வரல. உண்மையானவர்கள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அறிவாலயத்தினுடைய அடிவருடிகள், அடிமைகள்லாம் வந்து மௌனம் காத்து கடந்து போயிட்டாங்க. சார், இந்த திராவிட மாடல் ஆட்சியில காமராஜரை மட்டும்தான் இழிவுபடுத்துறாங்களா? எத்தனையோ மகான்களை, எத்தனையோ தலைவர்களை, எத்தனையோ சுதந்திர போராட்டத்திற்கு போராடியவர்களெல்லாம் இங்கு இழிவுபடுத்தத்தான் படுகிறார்கள். பேருந்து நிலையம் என்றால் கருணாநிதி பெயர், அரசு திட்டங்களுக்கெல்லாம் கருணாநிதி பெயர், நூலகங்கள் தொடங்கி பல்வேறு திட்டங்களுக்கு கருணாநிதி பெயர் வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய சுதந்திர போராட்டத்தினுடைய தலைவர்கள் பெயர் எந்த அரசு திட்டத்திலாவது வைக்கப்படுகிறதா என்றால் முற்றிலும் கிடையாது. ஏன்னா ஒரு திரிபுவாத அரசியலை, ஒரு திரிபுவாதத்தை, ஒரு பொய்யான வரலாற்றை எழுத பார்க்கிறது இந்த திராவிட மாடல் அரசாங்கம். கருணாநிதி தான் தமிழகத்தில் எல்லாவற்றையும் செய்தார். இப்ப மற்றவங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருந்தாங்களா? கருணாநிதி தான் நாட்டின் விடுதலைக்காக போராடியவரா? நீங்க என்ன சொல்ல வரீங்க? கருணாநிதி தான் இந்த தமிழ்நாடு, தமிழ்நாடு தான் கருணாநிதி அப்படின்னு உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இது மிகவும் ஆபத்தான ஒரு அரசியல். இந்த தமிழ் மக்கள் நன்கு உணர வேண்டும். இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தொடர்ந்து தலைவர்களை இழிவுபடுத்துவதும், காமராஜர் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணியமிக்க தலைவர்களை இழிவுபடுத்துவதெல்லாம் ஏற்க முடியாது. ஆனால் இதுவரையில் திருச்சி சிவா அவர்கள் இது குறித்து மன்னிப்பு கேட்கவில்லை. திமுக தலைமையும் திருச்சி சிவாவை கண்டிக்கவில்லை. ஏன் ஒரு முதலமைச்சரே வந்து அது போல பேசக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஆனா அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிலர் வந்து இதை வந்து அதாவது கலகமூட்டி விடுவார்கள், அதனால பொது வழியில பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசணும். யாரு யாரு கலகம் மூட்டி விடுவாங்க? யார் இதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க? அரசியல் செய்யறதெல்லாம் நீங்க தான். பிணத்தை வைத்து அரசியல், நாட்டின் விடுதலைக்கு போராடக்கூடிய அந்த தலைவர்களுடைய பெயர்களை எல்லாம் மறைத்து, அவர்களுடைய தியாகங்களை எல்லாம் மறைத்து, கருணாநிதி தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு பில்டப் பண்றீங்க பார்த்தீங்களா? ஸோ இது போன்ற அரசியல் தான் மிகவும் ஆபத்தானது. அண்மையில முருகர் மாநாடு மதுரையில நடந்ததுங்க. அந்த முருகர் மாநாட்டில் இந்து முன்னணி கடந்து வந்த பாதையெல்லாம் ஒரு டீசரா வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் அண்ணாதுரை அவர்களுடைய படம் இருந்தது. அப்போ இந்த திமுக கட்சி என்ன சொல்லுச்சு, பார்த்தீங்களா நீங்கெல்லாம் முருகர் மாநாட்டுக்கு போனீங்களே, உங்க கொள்கை தலைவர்களை வந்து இழிவுபடுத்திட்டாங்க, அது படுத்திட்டாங்க, அதனால இந்த கூட்டணியில நீங்க இருக்கலாமா, நீங்க வெளியேறுங்க, உங்களுக்கு வெக்கமான சூடு இல்லையா, சொரணம் இல்லையா, அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசினாங்க. ஸோ அந்த முருகர் மாநாட்டில் அண்ணாதுரை குறித்தெல்லாம் வந்து அங்க எந்த ஒரு தவறான வார்த்தையும் பேசப்படலை. அதாவது அண்ணாதுரை வாழ்ந்த காலத்தில் நாத்திகம் பேசப்பட்டது. அந்த நாத்திகத்திற்கு எதிராக இந்து முன்னணி களமிறங்கியது. அந்த இந்து முன்னணி இயக்கத்தினுடைய ராமகோபாலன் அவர்களுடைய அந்த வரலாறை தான் வந்து அங்க சொல்லப்பட்டதே தவிர, அந்த நாத்திக கருத்துக்களுக்கு மாறாக இந்து முன்னணி உருவான வரலாற்றை தான் சொல்லப்பட்டதே தவிர அங்க அண்ணாதுரை குறித்தெல்லாம் வந்து பேசலை.
அதுக்குள்ள வந்து நீங்க வந்து கூட்டணியிலிருந்து வெளியில வரணும், உங்க கொள்கை தலைவரை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு பேசின அந்த வாயெல்லாம் இன்னைக்கு காமராஜரை இழிவுபடுத்தி பேசிட்டாங்களே, நீங்க ஏன் அறிவாலயத்தை பிடிச்சி தொங்குறீங்க, நீங்க ஏன் அந்த கூட்டணி விட்டு வெளியில வரல அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு பயலும் கிடையாது. காமராஜரை இழிவுபடுத்தி பேசிய திருச்சி சிவா இது குறித்து வருத்தம் தெரிவிக்காத வரையில் சூடு சொரணை இருக்கின்ற காங்கிரஸ்காரர்கள் திமுகவிற்கு வாக்களிப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறிதான். காமராஜர் மீது பக்தி கொண்டவர்கள், காமராஜரனுடைய எளிமையில் இன்றும் வாழக்கூடியவர்கள், காமராஜரை தன்னுடைய தலைவன் என்று மார்தட்டி சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் திமுகவிற்கு வாக்களிப்பார்களா என்பது யோசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். எதிர்வரும் காலங்களில் காமராஜரை போன்ற ஒரு மிகப்பெரிய மகான்களை குறித்து பேசுவதை திருச்சி சிவா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.